தமிழ்ச் சுருக்கெழுத்து இளநிலை, August two thousand eight. Ready for hardwares dictation. பெருமக்களே, சுதந்திரம் பெறுவதற்காக அகிம்சை முறையில் தியாகங்களை சத்தியாகிரக போராட்டத்தின் நூற்றாண்டு விழாவினை தொடங்கி வைக்கும் அரிய வாய்ப்பினை வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்தவையாகும். இந்த சந்தர்ப்பத்தை வைத்துள்ளன. ஆயுதங்களை தற்காப்புக்காகவும் மற்றவர்களை அச்சுறுத்துவதற்காகவும் தயாரித்துள்ளன. இன்னல்களை பார்த்த போதிலும் தடை செய்வதில் தோற்றுவிட்டது என்றே சூழ்நிலையில் இந்தியா வைத்திருப்பது காலத்தின் கட்டாயம். அதே நேரத்தில் செயல்படுத்த வேண்டும் என்பதிலும் இருக்கிறது என்பதை ஜப்பானில் அணுகுண்டுகள் காலத்தை விட வலிமையானவை மட்டுமல்லாது உயிரிழப்புகளை கலங்காதவர்களே நிறுத்தப்படவில்லை. இராணுவ பலத்தின் விளங்குகின்றன. வேரோடு சக்தி மிக்க வைத்துக் கொண்டிருக்கின்றன. இரசாயன உயிரியல் வைத்துள்ளனர். ஒழிப்பதற்கு சர்வதேச ஒருமித்த ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று உயிர்கொல்லி உத்தமர் ஈர்த்த காந்தியடிகளின் அகிம்சை நெறிகள் மகத்தானவை. அறியாவிட்டாலும் அனைவராலும் போற்றப்படுகின்றன. எதிர்ப்புகளையும் துயரங்களையும் நேர்ந்தாலும் அண்ணல் தொண்டர்களையும் சந்ததியினர் விடை பெறுகின்றேன். சிறுதொழில் மேம்பாட்டு நிறுவனத்தின் தொழிலியல் குழுமத்தின் முனைவர்களுக்கு வழிகாட்டியாகவும் கருவிகளை செய்யும் அமைப்பாகவும் இயங்கும் மோட்டார் அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். பாதிக்கப்படுகின்ற வரப்பிரசாதமாக ஆழ்துளை கிணற்றிலிருந்து பயன்படுத்தியும் உத்தரவாதம் ஆய்வுகள் நிரூபித்துள்ளோம். பெருங்குடி மக்கள் பயன் அடைய பரிந்துரை செய்யும்படி. August two thousand eight.
First page.
Study. அறிஞர் பெருமக்களே, வணக்கம். நம்முடைய தாய்நாடு சுதந்திரம் பெறுவதற்காக அகிம்சை முறையில் செய்யப்பட்ட தியாகங்களை நினைவு கூறுகின்ற சத்தியாகிரக போராட்டத்தின் நூற்றாண்டு விழாவினை தொடங்கி வைக்கும் அரிய வாய்ப்பினை பெறுவதற்காக நான் பெருமைப்படுகிறேன். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அணு ஆயுதங்களை இன்று உலகின் பல நாடுகள் வைத்துள்ளன. சில நாடுகள் இத்தகைய ஆயுதங்களை தற்காப்புக்காகவும், சில நாடுகள் மற்றவர்களை அச்சுறுத்துவதற்காகவும் தயாரித்துள்ளன. உலகப் போர்களினால் ஏற்பட்ட இன்னல்களை நேரில் பார்த்த போதிலும் அணு ஆயுதங்களை தடை செய்வதில் உலகம் தோற்றுவிட்டது என்றே சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அணு ஆயுதங்களை இந்தியா வைத்திருப்பது காலத்தின் கட்டாயம் என்பதை நாம் அறிவோம். அதே நேரத்தில் இவற்றின் தடையை உலகம் முழுவதும் செயல்படுத்த வேண்டும் என்பதிலும் இந்தியா உறுதியாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.
ஜப்பானில் அணுகுண்டுகள் போடப்பட்ட காலத்தை விட இப்போதுள்ள ஆயுதங்கள் மிகவும் வலிமையானவை மட்டுமல்லாது மிக கொடுமை வாய்ந்தவையாகும். அப்போதைய உயிரிழப்புகளை எண்ணி மனம் கலங்காதவர்களே இல்லை. இருப்பினும் இத்தகைய ஆயுத உற்பத்தி நிறுத்தப்படவில்லை. இப்போது ஒரு நாட்டிலுள்ள இராணுவ பலத்தின் சக்தியாக இவை விளங்குகின்றன. மனித சமுதாயத்தை வேரோடு அழிக்கும் சக்தி மிக்க அணு ஆயுதங்களை சில நாடுகள் வைத்துக் கொண்டிருக்கின்றன. அவற்றுடன் மேலும் சில இரசாயன மற்றும் உயிரியல் ஆயுதங்களையும் சேர்த்து வைத்துள்ளனர். இவற்றை எல்லாம் ஒழிப்பதற்கு சர்வதேச அளவில் ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உயிர்கொல்லி ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் உலக நாடுகளை எல்லாம் நம் பக்கம் ஈர்த்த உத்தமர் காந்தியடிகளின் அகிம்சை நெறிகள் எவ்வளவு மகத்தானவை என்பதை அன்று சிலர் அறியாவிட்டாலும் இன்று அனைவராலும் போற்றப்படுகின்றன. எத்தகைய எதிர்ப்புகளையும் துயரங்களையும் சந்திக்க நேர்ந்தாலும் கொண்ட கொள்கைகளிலிருந்து சிறிதளவும் மாறாத அண்ணல் காந்தியடிகளையும் அவருடைய தொண்டர்களையும் எதிர்கால சந்ததியினர் போற்றும் வகையில் இந்த நூற்றாண்டு விழா வெற்றி பெற வேண்டுமென்று வாழ்த்தி விடை பெறுகின்றேன். கோவை குருசாமி, சிறு தொழில் மேம்பாட்டு நிறுவனத்தின் மேலாளர், சென்னை வேளாண் தொழிலியல் குழுமத்தின் இயக்குநருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், எங்கள் நிறுவனம் சிறு தொழில் முனைவர்களுக்கு வழிகாட்டியாகவும் விவசாயிகளுக்கு பயன்படும் கருவிகளை குறைந்த விலையில் உற்பத்தி செய்யும் அமைப்பாகவும் செயல்பட்டு வருகிறது. தற்போது நாங்கள் சூரிய சக்தியில் இயங்கும் மோட்டார் ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். மின்சார பற்றாக்குறையால் பாதிக்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். ஆழ்துளை கிணற்றிலிருந்து நீர் இறைக்க பெரிதும் உதவும். விலையும் குறைவு. மின்சாரத்தை பயன்படுத்தியும் இதனை இயங்கச் செய்யலாம். இதனுடைய நீடித்த உழைப்புக்கு உத்தரவாதம் அளிக்கிறோம். பல்வேறு ஆய்வுகள் மூலம் இதனை நிரூபித்துள்ளோம். வேளாண் பெருங்குடி மக்கள் இதை பயன்படுத்தி பெரும் பயன் அடைய தாங்கள் பரிந்துரை செய்யும்படி வேண்டுகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள August two thousand eight. Increasing speed. Ready. அறிஞர் பெருமக்களே, வணக்கம். நம்முடைய தாய்நாடு சுதந்திரம் பெறுவதற்காக அகிம்சை முறையில் செய்யப்பட்ட தியாகங்களை நினைவு கூறுகின்ற சத்தியாகிரக போராட்டத்தின் நூற்றாண்டு விழாவினை தொடங்கி வைக்கும் அரிய வாய்ப்பினை பெறுவதற்காக நான் பெருமைப்படுகிறேன். வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த உங்கள் அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அணு ஆயுதங்களை இன்று உலகின் பல நாடுகள் வைத்துள்ளன. சில நாடுகள் இத்தகைய ஆயுதங்களை தற்காப்புக்காகவும், சில நாடுகள் மற்றவர்களை அச்சுறுத்துவதற்காகவும் தயாரித்துள்ளன. உலகப் போர்களினால் ஏற்பட்ட இன்னல்களை நேரில் பார்த்த போதிலும் அணு ஆயுதங்களை தடை செய்வதில் உலகம் தோற்றுவிட்டது என்றே சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அணு ஆயுதங்களை இந்தியா வைத்திருப்பது காலத்தின் கட்டாயம் என்பதை நாம் அறிவோம். அதே நேரத்தில் இவற்றின் தடையை உலகம் முழுவதும் செயல்படுத்த வேண்டும் என்பதிலும் இந்தியா உறுதியாக இருக்கிறது என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜப்பானில் அணுகுண்டுகள் போடப்பட்ட காலத்தை விட இப்போதுள்ள ஆயுதங்கள் மிகவும் வலிமையானவை மட்டுமல்லாது மிக கொடுமை வாய்ந்தவையாகும். அப்போதைய உயிரிழப்புகளை எண்ணி மனம் கலங்காதவர்களே இல்லை. இருப்பினும் இத்தகைய ஆயுத உற்பத்தி நிறுத்தப்படவில்லை. இப்போது ஒரு நாட்டில் உள்ள இராணுவ பலத்தின் சக்தியாக இவை விளங்குகின்றன. மனித சமுதாயத்தை வேரோடு அழிக்கும் சக்தி மிக்க அணு ஆயுதங்களை சில நாடுகள் வைத்துக் கொண்டிருக்கின்றன. அவற்றுடன் மேலும் சில ரசாயன மற்றும் உயிரியல் ஆயுதங்களையும் சேர்த்து வைத்துள்ளன. இவற்றை எல்லாம் ஒழிப்பதற்கு சர்வதேச அளவில் ஒருமித்த கருத்தை ஏற்படுத்தி நடவடிக்கை எடுக்க வேண்டுமென்று சுட்டிக்காட்ட விரும்புகிறேன். உயிர்கொல்லி ஆயுதங்கள் எதுவும் இல்லாமல் உலக நாடுகளை எல்லாம் நம் பக்கம் ஈர்த்த உத்தமர் காந்தியடிகளின் அகிம்சை நெறிகள் எவ்வளவு மகத்தானவை என்பதை அன்று சிலர் அறியாவிட்டாலும் இன்று அனைவராலும் போற்றப்படுகின்றன. எத்தகைய எதிர்ப்புகளையும் துயரங்களையும் சந்திக்க நேர்ந்தாலும் கொண்ட கொள்கைகளிலிருந்து சிறிதளவும் மாறாத அண்ணல் காந்தியடிகளையும் அவருடைய தொண்டர்களையும் எதிர்கால சந்ததியினர் போற்றும் வகையில் இந்த நூற்றாண்டு விழா வெற்றி பெற வேண்டுமென்று வாழ்த்தி விடை பெறுகின்றேன். கோவை குருசாமி சிறு தொழில் மேம்பாட்டு நிறுவனத்தின் மேலாளர், சென்னை வேளாண் தொழிலியல் குழுமத்தின் இயக்குநருக்கு எழுதும் கடிதம். அன்புடையீர், எங்கள் நிறுவனம் சிறு தொழில் முனைவர்களுக்கு வழிகாட்டியாகவும் விவசாயிகளுக்கு பயன்படும் கருவிகளை குறைந்த விலையில் உற்பத்தி செய்யும் அமைப்பாகவும் செயல்பட்டு வருகிறது. தற்போது நாங்கள் சூரிய சக்தியில் இயங்கும் மோட்டார் ஒன்றை அறிமுகப்படுத்தி இருக்கிறோம். மின்சார பற்றாக்குறையால் பாதிக்கப்படுகின்ற விவசாயிகளுக்கு இது ஒரு வரப்பிரசாதமாக அமையும். ஆழ்துளை கிணற்றிலிருந்து நீர் இறைக்க பெரிதும் உதவும். விலையும் குறைவு. மின்சாரத்தை பயன்படுத்தியும் இதனை இயங்கச் செய்யலாம். இதனுடைய நீடித்த உழைப்புக்கு உத்தரவாதம் அளிக்கிறோம். பல்வேறு ஆய்வுகள் மூலம் இதனை நிரூபித்துள்ளோம். வேளாண் பெருங்குடி மக்கள் இதை பயன்படுத்தி பெரும் பயனடைய தாங்கள் பரிந்துரை செய்யும்படி வேண்டுகிறோம். தங்கள் நம்பிக்கையுள்ள.